காம எண்ணங்கள் எப்படி உருவாகுது இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு காமோன்றது எல்லா மனுஷங்களுக்குமே சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் எல்லா மனிதர்களுக்குமே அது இருக்கும் எல்லா விலங்குகளுக்குமே அது இருக்கும் கடவுள் நமக்கு இயற்கையாகவே எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு கண்கள் கொடுத்துருக்காரு நம்ம இமேஜினேஷன் பண்ணுற அளவுக்கு பிரெயின் பவர் கொடுத்துருக்காரு இது எல்லாமே இயற்கையாகவே நம்ம உடம்புல படைக்கப்பட்டது தான் ஆனால் இதை வந்து நம்ம நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோமா அதுதான் இங்கே கேள்வி கடவுள் எப்படின்னா நான் உனக்கு காமத்தை கொடுத்துட்டேன் நான் உனக்கு நல்ல மனசையும் கொடுத்துருக்கேன் இதை நீ கண்ட்ரோல் பண்ணி நல்ல விஷயத்துக்கு நீ யூஸ் பண்ணிக்கிறியா இல்லை கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணி உன் வாழ்க்கையில் நீ தோற்று போறியா இதுதான் ஒரு கேம் மாதிரி உனக்கு எல்லாமே கொடுத்துட்டேன் நீ காம எண்ணங்களை கட்டுப்படுத்தி நல்ல விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நீ பெரிய ஆள் ஆகலாம் இன்னொன்று காம எண்ணங்களை கட்டுப்படுத்தாமல் அது பின்னாடியே போய் உன் வாழ்க்கையே சீரழித்து போகிறதுக்கும் வழி இருக்குது நான் உனக்கு கொடுக்குறத கொடுத்துட்டேன் நீ வந்து அதை எப்படி பயன்படுத்தி எப்படி நீ வாழ்க்கையில் முன்னேறியோ அது உன் கையில் தான் இருக்குது இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க அது உங்கள் கையில் தான் இருக்குது சரி இப்போது காம எண்ணங்கள் வந்து எப்படி உருவாகுது அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம் ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக ஏதாவது பார்க்கக்கூடிய விஷயம் நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டு அப்போ எதர்ச்சியாக தப்பாக ஏதாவது ஒன்று பார்த்துட்டிங்க அது மூலிமா உங்கள் மைண்டில் வந்து அந்த ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த காம எண்ணங்கள்ன்றது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் இது ஒரு டைப்பு இன்னொரு டைப் என்னன்னா நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம் மொபைலில் நிறைய நல்ல விஷயமும் இருக்குது கெட்ட விஷயமும் இருக்குது அதிகமாக நம்ம கண்ணில் மாற்றுற விஷயம் என்னன்னா கெட்ட விஷயம்தான் சடனாக ஏதாவது ஒரு இமேஜை பார்த்துடுறோம் அப்படி பார்க்கறதுனால நமக்கு அந்த எண்ணங்கள் வந்து உருவாகுது இது ஒரு வகை இதுல மூணாவதா ஒரு வகை இருக்கு அது எப்படின்னா நமக்குள்ளேயே இமேஜினேஷன் பண்ணுறது ஆரம்பத்திலேயே சொன்ன கடவுள் வந்து நமக்கு இமேஜினேஷன் பண்ணுற அந்த பவரை வந்து கொடுத்துருக்காரு நம்ம வந்து இதை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணதே கிடையாது தேவையில்லாத கற்பனைகள்லாம் வந்து நம்ம பண்ணுவோம் இது மூலிமா நமக்கு வந்து அந்த காம எண்ணங்கள் அதிகமாகும் யாராவது ஒரு பர்சனை வச்சு நம்ம இமேஜினேஷன் பண்ணுவோம் இல்லை பிரெயினே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு இமேஜினேஷனை கொடுப்போம் இந்த மாதிரி மூணு வகையாக தான் இந்த எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும் இது எல்லா மனுஷங்களுக்குமே கண்டிப்பாக வரும் மனிதர்கள்னால் இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது சாதாரண விஷயம் தான் ஆனா இதை கட்டுப்படுத்திட்டு நீங்க உங்க லைஃப்ல அடுத்த லெவல் போறீங்களா இல்ல அழிவை நோக்கி போறீங்களா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்க ப்ரூஸ்லி வந்து தெரியாதனமா ஒரு இமேஜ பாத்துடுறாரு அந்த இமேஜ்ல வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்கு உடனே அவர் என்ன பண்றாருன்னா ஒரு சின்ன பிரேயர் மாதிரி பண்றாரு நான் தெரியாம பார்த்துட்டேன் இனிமே இந்த மாதிரி பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி என்ன நினைச்சு பண்றாருன்னு தெரியல ஆனா ஏதோ ஒண்ணு பண்றாரு மறுபடியும் அவர் போக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாரு இந்த மாதிரி அவர் இருக்கிறதுனால தான் அவர் ஒரு லெஜண்டா இன்னைக்கு வரைக்கும் எல்லா மக்களோட மனசுலயும் நிக்கிறாரு காரணம் அவரோட போக்கஸ் அவரு அந்த எண்ணங்கள் பின்னாடி போகவே இல்லை அத பாக்குறாரு ஓகே இது தவறு இது பின்னாடி நம்ம போக கூடாதுன்னு சொல்லிட்டு விலகி வந்துடுறாரு மறுபடியும் போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாரு அவர் லைஃப்ல அவர் நெக்ஸ்ட் லெவல் போறாரு ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அது பின்னாடியே அப்படியே போயிடுறோம் கடைசியில நம்ம வாழ்க்கையே தொலைச்சிடுறோம் ஒருத்தர் எனக்கு இந்த அஞ்சு வருஷமா என் லைஃப் காலி நான் பணம் எதுவுமே சம்பாதிக்கல என் வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்றாரு காரணம் அவர் அந்த விஷயத்திலயே மாட்டிக்கிறாரு சுத்தி சுத்தி அந்த விஷயத்திலேயே திரும்ப திரும்ப அதை பார்த்து பார்த்து கடைசியில அவரோட லைஃபையே கோட்டை விட்டுட்டாரு ஆனா அவர் நினைச்சா திரும்பவும் மாறலாம் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து எண்ணங்கள் உருவாவும் நம்ம அந்த எண்ணங்கள் பின்னாடி போகாம நல்ல விஷயங்கள் சைடு நம்ம திரும்பணும் இப்போ பொதுவாக காம எண்ணங்கள்ன்றது எல்லாருக்கும் வரும் ஆனா அந்த எண்ணங்களை நம்ம மாத்தி அமைக்கணும் சரி இதுக்கு என்ன தீர்வுன்றத பார்ப்போம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கோங்க நீங்க எந்த அளவுக்கு உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அந்த எண்ணத்துல இருந்து நீங்க தப்பிக்கலாம் இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன் ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு அந்த ரோபோட்டை வந்து உருவாக்குவாரு அவரு ரொம்ப ரொம்ப பிஸியா வேலை செய்வாரு விஷயங்களையும் மறந்துடுவாரு லவ்வரே பாத்துக்கோங்களேன் எல்லாத்தையும் மறந்துட்டு கஷ்டப்பட்டு உழைப்பாரு அவருக்கு அந்த எண்ணங்கள் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா வந்திருக்காது ஏன்னா அவருக்கு பிடிச்சத அவர் பண்றாரு அவர் லைஃப்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் அந்த ரோபோட்டை உருவாக்குறாரு இந்த மாதிரி பிஸியா இருக்கிறதுனால நம்ம இந்த எண்ணங்கள்ல இருந்து தப்பிக்கலாம் இது மட்டும் இல்ல நிறைய பிசினஸ் நிறைய சயின்டிஸ்ட் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியாவே இருப்பாங்க நிறைய புது புது விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க இதனாலே அவங்களுக்கு வந்து அந்த காம எண்ணங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் எண்ணங்களே இருக்காதுன்னு சொல்ல வரல ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் ஏன்னா இவங்களோட எனர்ஜி இவங்களோட சக்தி எல்லாத்தையும் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டாங்க அதனால கடைசியா அவங்க வெற்றியும் அடையிறாங்க அந்த வெற்றின்றது எப்பவுமே நிலைச்சு நிற்கும் அவங்களோட பேரை இந்த உலகமே சொல்லும் இதுதான் உண்மையான பேரின்பம் இந்த சந்தோஷம் வந்து சிட்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடைக்காது அதுக்குதான் வாழ்க்கையில நம்ம நல்ல விஷயத்த நோக்கி போகணும் எப்படி நல்ல முறையில பணம் சம்பாதிக்கலாம் எப்படி மக்களுக்கு வந்து நம்ம உதவலாம் லைஃப்ல நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற திங்கிங் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கணும் உங்களோட போக்கஸ்ன்றது அதை நோக்கி போகணும் அதுக்குதான் வந்து நான் உங்களை பிஸியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன் நீங்க பிஸியா இருந்தாலே இந்த விஷயத்துல இருந்து நீங்க ஈஸியா தப்பிச்சிடலாம் நெக்ஸ்ட் பாயிண்ட் இது நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு நான் வந்து இந்த தீய எண்ணங்களை கட்டுப்படுத்திட்டு இருப்பேன் அப்போ எப்பயாவது ஒரு டைமில் எனக்கு வந்து மைண்டு ட்ரிகர் ஆகும்ல ஏன்னா நானும் மனுஷன்தானே எனக்கும் ஒரு சில டைமில் மைண்டு வந்து ட்ரிகர் பண்ணும் அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மைண்டு ட்ரிகர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஆடியோ ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன் அந்த ஆடியோவில் நான் என்னென்ன பேசியிருப்பேன்னா ஒரு சின்னதாக எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் டேய் நீ வந்து தப்பான வழியில் போகிற உன் மைண்டு தான் உன்னை ட்ரிகர் பண்ணுது இப்போவே எழுந்து ஒரு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டு வெளியே ஒரு வாக்கிங் போயிட்டு வா அப்படிலாம் மெடிடேஷன் பண்ணு ஃபோனை தூக்கி ஓரம் வை இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மோட்டிவேஷனாக பேசி அதை நானே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பேன் எனக்கு எப்போல்லாம் அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகுதோ அப்போ இந்த ஆடியோவை நான் கேட்பேன் இந்த ஆடியோவை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ளே ஒரு மோட்டிவேஷன் வரும் அதாவது நம்மளோட பேட் மைண்டு நம்மளை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த டைமில் நம்ம யார் பேச்சும் கேட்குற மாதிரி இருக்க மாட்டோம் அந்த டைமில் தான் நார்மலாக நான் பேசியிருப்பேன்ல அதாவது நானாக பேசியிருப்பேன்ல அந்த விஷயத்தை நான் கேட்கும்போது ஓகே நம்ம வந்து தப்பான வழியில் போகிறோம் இது சரியில்லை டக்குன்னு முழிச்சுப்போம் ஏய் இல்லைடா இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த மயக்கத்துலேருந்து நம்ம முழிச்சுப்போம் இந்த மெத்தடு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன் இது எனக்கு செம்ம பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுது நான் இந்த நோஃபாப்ல நூறு நாள் தாண்டினதுக்குலாம் இந்த மெத்தடு யூஸ்ஃபுல்லாக இருக்கு ஓகே இன்னொரு சீக்ரெட்டான மெத்தடா நான் சொல்றேன் அதாவது இந்த காம எண்ணங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னோட ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும் அதை வந்து ஒரு வீடியோ எடிட்டிங்காக நான் பண்ணுவேன் எனக்கு பிடிச்ச பிஜிஎம் எனக்கு பிடிச்ச சாங்ஸு எனக்கு பிடிச்ச மோட்டிவேஷனல் சாங்ஸ் அதெல்லாம் போட்டு என்னோட ஃபோட்டோவே கார்லேருந்து இறங்குற மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க மாதிரி நானே வந்து அதை எடிட் பண்ணுவேன் பயங்கரமா மோட்டிவேஷன் சாங்ஸ்லாம் போட்டு எடிட் பண்ணி நானே ரிப்பீட்டாக அந்த வீடியோஸை பார்ப்பேன் டெய்லி மார்னிங் எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் நான் பார்க்கறது அந்த வீடியோ தான் அதை பார்க்கும் போது எனக்கு செம்ம மோட்டிவேஷன் வரும் ஓகே நம்ம நோ ஃபேப் இருந்தால் நம்ம ஃபியூச்சர்ல இந்த மாதிரி இருக்கலாம் இந்த மாதிரி வாழலாம் இதுக்காகவே நான் நோ ஃபேப் ஃபாலோ பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நாளை செம்மையாக கடந்து போவேன் அந்த வீடியோக்கு முன்னாடி இந்த எண்ணங்கள்லாம் ஒரு தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் நீங்களும் வந்து இந்த ரெண்டு சீக்ரெட்டான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க ஒன்று வந்து நீங்களே மோட்டிவேஷனாக பேசி ரெக்கார்ட் பண்ணி போடுறது அதை திரும்ப திரும்ப நீங்கள் டெய்லி கேட்கறது இல்லைனா அந்த எண்ணங்கள் வரும்போது கேட்கறது இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களை நீங்களே அழகாக எடிட் பண்ணி நீங்கள் நோஃபா பண்ணுற டேஸ் இருந்தால் நான் இப்படிலாம் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்களே ஒரு கற்பனை மாதிரி பண்ணி எடிட் பண்ணி அதை நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடிட் பண்ணி பார்க்கலாம் இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஏன்னா அடுத்தவனோட வீடியோ பார்த்து நம்ம மோட்டிவேஷன் ஆகிறத விட நம்மளே நம்ம இப்படி இருந்தால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும் செம பூஸ்ட் பம்ப்ஸாக இருக்கும் எண்ணங்கள் உருவாகிறது எண்ணங்கள் வர்றது இது எல்லாமே சாதாரண விஷயம்தான் இது உங்களுக்கு ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்க தான் போகுது ஆனால் நீங்கள் நினச்சா இதை வந்து கட்டுப்படுத்தலாம் ஒரு உண்மையான ஆம்பளைனா இதை ஈஸியாக கட்டுப்படுத்துவான் இந்த மாதிரி விஷயத்த கட்டுப்படுத்துகிறவன் தான் உண்மையான ஆம்பளை ஸோ இன்னிக்கே ஒரு சபதம் எடுத்துட்டு இனிமே நான் அதை பார்க்க மாட்டேன் பண்ண மாட்டேன் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க ஆல்ரெடி இந்த எண்ணங்களெல்லாம் கட்டுப்படுத்தி இந்த நல்ல நோஃபாப்பில் போய்ட்டு இருக்கவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க பெண்கள் பெண்களை வந்து ஒரு மெட்டீரியலாக நிறைய படங்களில் காட்டுறாங்க நமக்கு பெண்கள்னாலே என்ன ஞாபகம் வருதுன்னா இதை பாருங்களேன் இதை பார்த்ததுமே உங்களுக்கு ஒரு மரியாதை வருது இல்லை இதுதான் உங்களோட நல்ல மனசு அதாவது நீங்க எப்போ நார்மலாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இந்த ஒரு மரியாதை வந்து உங்களுக்கு பெண்கள் மேல எப்பவுமே இருக்கணும் ஏன்னா பெண்கள்ன்றவங்க தெய்வத்துக்கு சமம் அவங்க எல்லார் வீட்லயும் இருக்காங்க நமக்கு அம்மாவா இருக்காங்க தங்கச்சியா இருக்காங்க அக்காவா இருக்காங்க ஏன் நம்மளோட குழந்தைங்களா கூட இருப்பாங்க அப்பேற்பட்டவர்களை இந்த படங்கள் மூலியமா தவறா காட்டுறாங்க இது வந்து நம்மளோட ஆள் மனசுல பதியுது அதனாலேயே பெண்களை வேற மாதிரி பார்க்க அதுக்கு தான் சொல்றேன் பொதுவா நீங்க ஒரு பொண்ணை பார்த்தாலே அவங்கள ஒரு குழந்தையா பாருங்க நீங்க அவர்களை குழந்தையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க மேல எந்த வித தப்பான எண்ணமும் வராது அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே ஒரு சில நேரத்துல அவங்க நம்மளை விட சிறந்தவங்கன்னு நமக்கு தோணும் இப்ப ஒரு பொண்ணு இருக்காங்க நீங்க எதார்த்தமா அந்த பொண்ணை பாக்குறீங்க பார்க்கும்போது என்ன தோணும் இவ அழகா இருக்கா இவளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தோணும் ஆனால் நீங்க டீப்பா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு லைஃப் இருக்கும் அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு அழகான குடும்பம் இருக்கும் அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி வேற ஒரு லவ்வர் இருப்பான் இல்லனா அந்த பொண்ணுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான் அவங்கள நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே தேவையில்லை ஓகே அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக கடந்து போங்க அவங்கள ஒரு குழந்தையா பார்த்துட்டு நீங்க உங்க லைஃபை நோக்கி கடந்து செல்லுங்க ஒரு பெண்ணுக்கு அதிகமா மரியாதை கொடுக்குறவன் தான் அவன் தான் உண்மையான ஆம்பளை நீங்க இப்போ ஒரு வெளிநாட்டு பாடம்லாம் பாக்குறீங்க வச்சுக்கோங்களேன் நம்மளோட ஜீனுக்கும் ஃபாரினரோட ஜீனுக்கும் சம்பந்தமே இல்லை ஏன்னா நம்மளோட ஜீனுன்றது தமிழர்களோட ஜீன் நம்ம முன்னோர்கள் வந்து பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க எல்லா துறையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க ஆனால் அப்பேற்பட்ட ஒரு ஜீனை தான் ஒரு ஆட்டு மந்தைகள் மாதிரி மாத்திரத்துக்கு முயற்சி செய்கிறாங்க இப்போ சொல்லுங்கள் நீங்கள் வந்து அந்த மாதிரி படங்களை பார்க்கலாமா நீங்கள் அந்த மாதிரி தவறுகளை செய்யலாமா நீங்கள் அந்த தீய எண்ணங்கள் பின்னாடி போகலாமா உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு இப்போ எக்ஸாம்பிள் உங்கள் பேர் வந்து கார்த்திக் வச்சுக்கோங்களேன் அந்த கார்த்திக்ன்றது ஒரு அடையாளம் அந்த பேருக்கு பின்னாடி பல திறமைகள் இருக்கும் ஏன்னா நம்மளோட முன்னோர்களோட ஜீனு அந்த மாதிரி வெள்ளக்காரலாம் ஏன் அப்படி இருக்கான்னா அது அவனோட ஜீன் அந்த மாதிரி நம்மளோட ஜீன் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கமா இருக்கணும் பெண்கள் மேல மரியாதை இருக்கணும் தீய எண்ணங்கள்லாம் கட்டுப்படுத்திட்டு நல்ல விஷயத்துல பெரிய அடையாளமாக இந்த உலகத்துக்கு சிறந்து விளங்கணும் உலக மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் சும்மா நார்மலா நம்ம வாழ்ந்தோம் போனோம் அந்த மாதிரி இல்லாம நம்மளோட தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றணும் இந்த மாதிரி சிந்திச்சு வாழ்றவன் தான் உண்மையான தமிழன் இப்படிதான் நம்ம இந்த வாழ்க்கை முறையை வாழணும் அதை விட்டுட்டு தவறான படங்கள் விஷயங்கள் பார்க்கறது தவறான செயல்கள் செய்யறது இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா ஃபியூச்சரில் வரக்கூடிய தலைமுறைகளை காப்பாற்றவே முடியாது ஆல்ரெடி ரொம்ப கெட்டு போயிடுச்சு ஃபோன் எடுத்தாலே தப்பான விஷயம்தான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே தப்பான விஷயம்தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம தான் வந்து இதை திருத்திக்கணும் நம்ம தான் இதில் மீண்டு வரணும் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும் தேவையில்லாத விஷயத்துக்கு பின்னாடி தயவு செய்து போகாதீங்க இன்ஸ்டாகிராம் வந்து உங்களுக்கு தேவையா அதனால் உங்க லைஃப்ல எதுவும் யூஸ் இருக்கா ஒரு யூஸும் கிடையாது அதை அன்இன்ஸ்டால் பண்ணி தூக்கி போட்டுருங்க இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் எல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க யூடியூப்ல <laughs> நீங்க ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க அதனால உங்களுக்கு எதுவும் யூஸ் இருக்கா அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இல்லைன்னா அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க உங்களால <laughs> முடிஞ்ச அளவுக்கு நீங்க தேவையில்லாத விஷயத்துல இருந்து வெளியே வாங்க அப்பதான் உங்களால இந்த நோ ஃபேப்ல போக்கஸ் பண்ண முடியும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் தேவையில்லாத எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும் மறுபடியும் சொல்றேன் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த பயன்படுத்துறவன் தான் உண்மையான ஆம்பளை பெண்களை மதிக்க தெரிஞ்சவன் தான் உண்மையான ஆம்பளை எண்ணங்களை கட்டுப்படுத்திட்டு அவன் லைஃபுக்கு தேவையான விஷயத்த நோக்கி போறான்ல அவன் தான் ஆம்பளை ஸோ நான் சொன்ன இந்த விஷயத்தலாம் திங்க் பண்ணி பாருங்க அதை ஃபாலோ பண்ணி பாருங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப்ன்றது சேஞ்ச் ஆகும் இப்போ நான் சேல் பண்ற அந்த நோ நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம் பான் இப்போ பான் மன ரீதியாக எப்படிலாம் அஃபெக்ட் பண்ணும் அதை பற்றி பார்ப்போம் இப்போ எக்ஸாம்பிள் அதிகமாக பஸ் பான் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது யாரை பார்த்தாலுமே அந்த பானோட ரிலேட் பண்ணி பார்ப்பீங்க இப்போது கிச்சனில் நடக்கிற மாதிரி பான் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிச்சனை பார்த்தாலே அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும் நெக்ஸ்ட்டு வயது முதியவர்கள் படம் அதாவது ஆன்டி மூவிஸ்லாம் அதிகமாக பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவீங்க அங்கே நிறைய வயசில் பெரியவங்களாம் வந்திருப்பாங்க அவங்கள பார்க்கும்போது பானில் பார்த்த ஆன்டி தான் வரும் இவங்களும் அந்த மாதிரி டைப்பாக இருப்பாங்களோ அப்படிலாம் அவங்க மைண்டு யோசிக்கும் இப்படி தான் பான் உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க ஆன்டின்னா என்ன நம்ம எல்லோரும் சின்ன வயசில் வீட்டுக்காரங்கள அப்புறம் ஃப்ரெண்டோட அம்மாவை எல்லாரையும் ஆன்டின்னு தான் கூப்பிடுவோம் ஆனால் இப்போது இந்த ஆன்டின்ற வார்த்தையே ஏதோ தப்பான விஷயம்ன்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க இதுக்கு ரீசன்ஸ்லாம் பான் இது மூலிமா வயசில் பெரியவங்க கூட உறவு வைக்கலாம் அதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் திணிச்சிட்டாங்க ஒருத்தன் சொல்கிறான் இந்த ஆன்ட்டி சூப்பராக இருக்கில்ல அப்படின்னு சொல்கிறான் ஆனால் அவங்கள பார்த்தா கையில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பாவமா போறாங்க பாவம் அவங்க லைஃப்ல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது அவங்களுக்கு தான் தெரியும் ஃபர்ஸ்ட் அவங்க இன்னொருத்தரோட ஒய்ஃப் அவங்க நமக்கு அக்கா மாதிரி இல்லைன்னா தங்கச்சி மாதிரி இல்லைன்னா அம்மா மாதிரி அவங்கள போய் தப்பா பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கெட்டு போறதுக்கு சினிமாவும் பான் மூவிஸும் தான் காரணம் பொதுவாக எல்லா மனுஷங்களுக்கும் காம எண்ணங்கள் வர்றது ஒரு நார்மலான விஷயம் தான் இந்த காம உணர்வு இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும் அவங்க அவங்களோட வம்சத்தை பெருக்க முடியும் அதுக்காக தான் கடவுள் நமக்கு இந்த காம உணர்ச்சிகளை இயல்பாகவே கொடுத்துருக்காரு நமக்கு இந்த காம எண்ணங்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பான் மூவிஸில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஸ்டெப் மாம் மாம் ஆன்டிஸ் நெய்பர்ஸ் இந்த மாதிரி டைட்டிலை வச்சு நம்ம மைண்டில் திணிக்க பார்க்குறாங்க நம்மளை ஒரு அனிமல்ஸ் மாதிரி மாற்ற பார்க்குறாங்க இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான் நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க இந்த நோ ஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பா அது யூஸ் ஆகும் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் எங்களோட ஜிபே நம்பர் நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டபுள் ஃபோர் செவன் ஒன் த்ரீ இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும் வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் டபுள் ஃபோர் செவன் ஒன் த்ரீ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ரைவ் லிங்க் தருவோம் அந்த டிரைவ் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும் இது மூலமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள் இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு சம மோட்டிவேஷனாக இருக்கும்